மகாபாரதத்திலே அஸ்வத்தாமனுக்கு பைத்தியம் பிடித்தது. கல்வி கரை கண்ட பெரியோன் என்று வில்லிபுத்தூரார் அஸ்வத்தாமனை பற்றி சொல்லுகிறார். அப்படி கல்விக்கரை கண்ட பெரியோனாக விளங்கக்கூடிய அஸ்வத்தாமனுக்கு பைத்தியம் எதனால் பிடித்தது? மகாபாரத யுத்தமானது முடிந்தது. யுத்தம் முடிந்த பிறகு கண்ணையம் பெருமானானவர் பாஞ்சாலியுடைய கூந்தலை துரியோதனுடைய ரத்தத்தை எடுத்து தொடை ரத்தத்தையும் துச்சாதனுடைய மார்பு ரத்தத்தையும் எடுத்து எண்ணெயாக பூசி கூந்தலை அள்ளி முடித்தார். கூந்தலை அள்ளி முடித்த பிறகு பகவானாக விளங்கக்கூடிய நாராயணன் அன்று இரவு பாலிகூடாரத்தில் தங்காமல் பாண்டவர்களை அழைத்துக் கொண்டு திரௌபதியோடு சபதத்தை முடித்த திரௌபதியோடு கங்கை நதிக்கரையிலே போய் தங்குகிறார்கள். அன்று இரவு துரியோதன் இருக்கின்ற இடத்திற்கு அஸ்வத்தாமா வருகிறார். மகாராஜா, இப்படி சமந்த பஞ்சக வடிவிலே உன்னை சதி செய்து எல்லாரும் கொன்றுட்டாங்களே, நீ ஆளாத இந்த உலகத்தை பாண்டவன் ஆளக்கூடாது, அதுக்கு நான் உடனே வழி செய்வேன் என்று இந்த துரியோதனிடத்துல என்னை இப்ப கூட சேனாதிபதி ஆக்குங்கன்னு சொல்றான். ஒரு படையில நான் எப்படா உன்னை சேனாதிபதி ஆக்குவது? பரவாயில்லை மகாராஜா, ஒரே ஒரு நாளாவது நான் உனக்கு சேனாதிபதி ஆக வேண்டும். என்னை நீ முழுசா நம்பணும், அந்த கண்ணன் செய்த சூழ்ச்சியை நம்பினீர்களே, என்னை இப்ப நம்புங்கன்னு சொன்ன உடனே துரியோதனை பன்னெண்டு மணி இரவிலே அஸ்வத்தாமனை சேனாதிபதி ஆக்கினான். முதல் நாள் தொடங்கி பத்தாவது நாள் வரையில் துரியோதனுடைய படைகளுக்கு சேனாதிபதி பீஷ்மர். பதினோராவது நாள் தொடங்கி பதினைந்தாவது நாள் வரையில் துரியோதனுடைய சேனைகளுடைய படைகளுக்கு சேனாதிபதி துரோணாச்சாரி. பதினாறு பதினேழாம் போர் வரையில் கர்ணன். பதினெட்டாம் போர் காலை சல்லியன். பதினெட்டாம் போர் இரவு பன்னெண்டு மணிக்கு அஸ்வத்தாமா சேனாதிபதியாக வருகிறார். அப்பொழுது பாண்டவர்கள் இருக்கின்ற பாலிகுடாரத்துக்கு வருகிற பொழுது இரண்டு பூதங்கள், கர்ணன் ஏற்கனவே ஏதாவது சூழ்ச்சி செய்து பாண்டவர்களை இரவிலே கூட நிம்மதியாக தூங்க விடாமல் ஏதாவது செய்து விடுவானோ என்று காவலுக்கு இரண்டு பூதங்களை வைத்திருக்கிறார். அந்த இரண்டு பூதங்கள் அஸ்வத்தாமனை பிடித்து தள்ளுது. உடனே அவன் சிவனிடத்திலே பூஜை செய்து ஒரு வாளை எடுத்து கொண்டு வந்த உடனே இரண்டு பூதங்கள் ஓட்டம் எடுத்துக்கொண்டு ஓடுது. ஓடிய பிறகு உள்ளே சென்று பார்த்தால் அங்க தீப்பந்தத்தினுடைய வெளிச்சத்துல இளம் பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேர் திட்டத்துய்மன் போகிறார்கள். கண்ணையம் பெருமான் பூமாதேவி அழைத்து கேட்டார், உன்னுடைய புவிபாரம் பதினெட்டு அக்கோடி தீர்ந்ததா? இன்னும் ஆறு பேர் பாக்கி. அந்த ஆறு பேர் இளம் பஞ்ச பாண்டவர் ஐந்து பேர் திட்டத்துய்மன் என்றார். இப்பொழுது அதுவும் தீர்ந்துவிடும் என்று பகவான் அங்கே பூமாதேவிக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது அப்படி இருக்க இங்கே அஸ்வத்தாமா அந்த தீப்பந்தத்தினுடைய வெளிச்சத்திலே திட்டத்துய்மனுடைய கழுத்தை வில்லினுடைய நாணாலே கரகர கரகரன்னு அறுத்து, என் தந்தை துரோணரை கொன்றவனே குரு துரோகி நீ அழிந்து போடான்னு கரகரன்னு அறுத்து கொன்றான். இளம் பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேரும் தருமர் பிள்ளை பிரதிவிந்தன், பீமனுடைய பிள்ளை சுதசோமன், அர்ஜுனுடைய பிள்ளை சுருதகீர்த்தி, நகுலனுடைய பிள்ளை சதானிகன், சகாதேவனுடைய பிள்ளை சுயசேனன். இளம் பஞ்ச பாண்டவர் ஐந்து பேரும் பாண்டவர் மாதிரியே இருப்பார்கள். அதனால்தான் அவங்களுக்கு பேர் இளம் பஞ்ச பாண்டவர்னு பேர். பாண்டவர் என்று நினைத்து ஐந்து பேர் தலையை வெட்டி எடுத்துக்கொண்டு துரியோதனத்துல வந்தான். துரியோதன் தலைகளை உருட்டி உருட்டி பார்த்துட்டு, அடே அஸ்வத்தாமா, பாரத போர் ஆரம்பித்த நாள்ல இருந்து எல்லாரையும் ஓட ஓட வெட்டினேன், என்னடா பீமன் தலையை எடுத்துன்னு வானா அவன் பிள்ளை தலையை எடுத்துன்னு வந்துருக்கிற, இந்த பிள்ளைகளை கொன்ற பாவம் தீர தவம் செய்ய போட என் முகத்தை முழிக்காத, எங்க வம்சத்தையே அழிச்சுட்டியேன்னு துரியோதன் மனம் கதறினான். எனக்கும் பாண்டவர்கள் தான் பகையே தவிர அவன் பிள்ளைகளும் எனக்கும் பகை இல்லையே, அவங்களாவது நன்றாக வாழ்ந்திருக்கலாமே, ஏண்டா இப்படி பண்ண போன்னு சொன்னதுனால அஸ்வத்தாமா மனம் வந்து வியாத வியாசருடைய ஆசிரமத்தில் தவம் பண்றான். இப்ப துரியோதனை பாண்டவருக்கு செய்த தீங்கை எண்ணி பார்த்து அவனுடைய உயிர் விண்ணுலகம் போய் சேர்ந்தது. நல்லவனா இறக்குறான் துரியோதனன். பாண்டவருக்கு செய்த தீங்கை நினைத்து கண்ணீர் வடித்து இறக்கிற பொழுது நல்லவனா இறந்தான் துரியோதனன். பிறக்கும் போது நல்லவன், இடையில தீய ஆலோசனை தருகின்ற சகுனியோடு, தீய செய்களை செய்கின்ற துச்சாதனோடு, தீய நட்போடு விளங்கக்கூடிய கர்ணனோடு சேர்த்து தீய எண்ணங்களுக்கு உறைவிடமாக துரியோதனன் வாழ்ந்தாலும் இறக்கிற பொழுது பாண்டவருக்கு செய்த தீங்கை எண்ணி பார்த்து நல்லவனா உயிர் விட்டான். காலை பொழுது விடிந்தது. பலிகூடாரத்துக்கு வந்து பார்த்த பாஞ்சாலி மனம் நொந்து துரியோதன பக்கத்துல இருக்கிற இளம் பஞ்ச பாண்டவருடைய தலையை பார்த்து, இந்த வேலையை செய்தவன் அஸ்வத்தாமன், அவனை சாகடிக்க வேண்டும், இல்லை என்றால் என் கூந்தலை அள்ளி முடியேன்னு மறுபடியும் சபதம் செய்து கூந்தல் மேல கை வைத்தாள். கண்ணையம் பெருமான் அப்படியே கூந்தலை பற்றினார். உன் கூந்தலை முடிக்க வேண்டும் என்று நான் செய்த சூழ்ச்சிகள் எத்தனை, நீ எவ்வளவு திமிர் இருந்தா மறுபடியுமா கூந்தல் மீது கை வைக்கிறாய், பதினெட்டு அக்ரோணிகள் மாண்டு போனது, இன்னுமா உனக்கு மனம் தெளிவடையலை என்று கண்ணையம் பெருமான் அந்த கூந்தல் அப்படியே கீழே அவிழ்த்து விடாம பிடித்து கொண்டார். பாஞ்சாலி, உனக்கு மாங்கல்யத்தை காப்பாற்றி கொடுத்தேன் பார், அதை நினைத்து மகிழ்ச்சி அடை. உன் கணவர் இறந்ததுக்காக வருத்தப்படாத, உன் மாங்கல்யத்தை காப்பாற்றி பார், அதை நினைத்து மகிழ்ச்சி அடைன்னு சொல்லி அஸ்வத்தாமனை சாகடிக்க முடியாது. அவன் சிரஞ்சீவி, சிவபெருமானுடைய அம்சம், வேறு என்ன வேணும் கேள். அவன் நெற்றியில் இருக்கிற சிரோன்மணி வேண்டும் என்றவுடன் அதை வாங்கிறதுக்காக அர்ஜுன வரான். அஸ்வத்தாமா வேதவியாசர் ஆசிரமத்துல தபம் பண்றவன் என்ன பண்ணிக்கிறான், அர்ஜுனன் நம்மோடு சண்டைக்கு வரான்னு ஒரு துரும்பை எடுத்து பிரம்மாஸ்திர மந்திரத்தை சொல்லி விடுத்தான். அங்கதான் வந்து அந்த பிரம்மாஸ்திரத்தை துரும்பும் ஓர் ஆயுதமானது. பிரம்மாஸ்திரத்தை மந்திரத்தை சொன்ன உடனே இந்த துரும்பு வேகமா வருது. அப்பொழுது அர்ஜுன நாராயணாஸ்திரத்தை விடுத்தான். வேதவியாசர் ஒரு பக்கம், நாரதர் ஒரு பக்கம் வந்து தடுத்தார்கள். அவங்கவுங்க விடுத்த அஸ்திரத்தை திரும்பி வாங்குங்கன்னார் வியாசர்.
அர்ஜுன விடுத்த நாராயண அஸ்திரத்தை அவன் திரும்பி வாங்கிட்டான். ஆனா பிரம்மாஸ்திரத்தை விடுத்த அஸ்வத்தாமனால அந்த அஸ்திரத்தை திரும்ப வாங்க முடியல. அதனால பாண்டவர்கள் விடுத்துட்டு அவங்க வம்சத்தினரை சாகடிக்கணும்னு சொல்லு அஸ்வத்தாமா அந்த அஸ்திரத்திடம் என்று வியாசர் சொன்ன உடனே, பாண்டவர் வம்சத்தை நாசமாக்கணும்னு சொன்ன உடனே அவன் சொன்னதும் அந்த அஸ்திரமானது உத்தரையினுடைய கருவில் இருக்கிற குழந்தையை போய் தாக்குது. அபிமன்யனுடைய மனைவி உத்தரையினுடைய கருவிலே இருந்த குழந்தை பிறக்கிற பொழுது இறந்தே பிறந்தது. அந்த குழந்தைக்கு கண்ணன் பரிசப்பட்டு உயிர் பெற்றதுனால அதுக்கு பெயர் பரீட்சித்து மகாராஜான்னு பேர். இப்பொழுது இந்த அஸ்வத்தாமன் மனம் நொந்து இருக்கிற பொழுது அர்ஜுன சொல்லுகிறான், வேதவியாசர் சொல்றார், அஸ்வத்தாமா, பிராமண குலத்துல பிறந்த நீ பிராமணனாக இல்லாமல் உன் தந்தையார் துரோணாச்சாரிய சத்திரியரோடு சேர்ந்து எப்பேற்பட்ட துன்பம் வந்தது இப்ப தெரியுதா? அதனால இனி பாவம் செய்யாத, பாவம் தீர வழி தேடு. அதனால உன் சிரசுல இருக்கிற சிரோன்மணியை கொடுத்துரு, இளம் பஞ்ச பாண்டவர்களை நீ கொன்றதற்கு பரிகாரமா உன் சிரோன்மணியை கொடுன்னு சொன்ன உடனே சிரோன்மணியை எடுத்து கொடுத்தான். அவன் அறிவுக்கெல்லாம் திலகமாக விளங்கக்கூடிய நெற்றியிலே அவன் பிறக்கிற பொழுதே இயற்கையிலே பிறந்த சிரோன்மணியை அஸ்வத்தாமா அர்ஜுனிடத்துல கொடுத்ததுனாலே அஸ்வத்தாமனுக்கு பித்து பிடித்தது. இப்பொழுதும் பித்து பிடித்து இமயமலை சாரலிலே அந்த சிரோன்மணியை இழந்ததனாலே பித்து பிடித்து அலைந்து கொண்டிருக்கின்றான் அஸ்வத்தாமன். ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா கோவிந்தா. இப்பொழுதும் இருக்கிறான் சிரஞ்சீவியாக அஸ்வத்தாமா. நன்றி, வணக்கம்.